வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சாக்லேட் லாவா கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 3 லாவா கேக் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 55 கிராம் மைதா மாவு, 125 கிராம் காஸ்டர் சுகர், இல்லைன்னா நார்மல் சுகரே யூஸ் பண்ணலாம். 2 பெரிய சைஸ் முட்டை, அது போக ஒரு 90 கிராம் குக்கிங் சாக்லேட் தேவைப்படும். இன்றைக்கி வந்து நான் 70% கொக்கோ இருக்கிற சாக்லேட் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பிளெயின் சாக்லேட்டும் யூஸ் பண்ணலாம், டார்க் சாக்லேட்டும் யூஸ் பண்ணலாம். 95 கிராம் உப்பு போடாத வெண்ணெய், அன்சால்டட் பட்டர், 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். முதல்ல நம்ம வந்து அந்த 95 கிராம் அன்சால்டட் பட்டரை பொடி கியூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த குக்கிங் சாக்லேட்டையும் ஒன்றா ஒரு ஹீட் ப்ரூஃப் பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பேனில் ஏற்கனவே தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இப்படி வச்சுருங்க. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி சைஸ் பார்த்து பாத்திரம் எடுங்க. அது ஃபுல்லாக உள்ளே இன்சர்ட் ஆயிடக்கூடாது, கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருக்கணும். தண்ணி கொதிக்கிற தண்ணி வந்து அந்த பாத்திரத்தில் அடியில் படக்கூடாது. அதுலேருந்து வர ஆவிலேயே அது வந்து இலகணும். மைக்ரோவேவ்ல வச்சு இலக்கலாம், ஆனால் சிலப்போ சாக்லேட் வந்து அடி பிடிச்சிரும் மைக்ரோவேவ்ல. இந்த மாதிரி சூட்டில் அதை இலக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக எல்லாம் இலகி மிக்ஸ் ஆகி வரும். எப்படியும் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் பிடிக்கும். நல்லா ஒரு இது கூட மிச்சம் இல்லாமல் உருகிற வரைக்கும் இதை நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக ஆற வச்சிருங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை மாவு கூட சேர்க்கணும். அதனால ஃபஸ்ட்டே இதை உருக்கி தனியாக எடுத்து வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி சீக்கிரம் கூல் ஆகிடும். இப்போ அது கூல் ஆகும்போது நம்ம இன்னொரு பெரிய பாத்திரத்தில் இந்த 2 பெரிய சைஸ் முட்டை, 125 கிராம் சர்க்கரை, அதாவது சீனி, இதை எடுத்து நல்லா ஹை ஸ்பீடில் அடிச்சுக்கணும். கையில் விஸ்க் வச்சு இல்லைனா உட்டன் ஸ்பூன் வச்சு அடிக்கிறீங்கன்னா ஒரு 3 நிமிஷமாவது தேவைப்படும். நல்லா அந்த சீனி கரைஞ்சு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக க்ரீமியாக பொங்கி வரணும். இப்படி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், இந்த முட்டை வாசனை வராமல் இருக்கிறதுக்காக சேர்க்குறோம். இது சாக்லேட் ஃப்ளேவர் கேக் அப்படின்றனால நீங்கள் சாக்லேட் எசன்ஸ் இருந்துச்சுன்னா அதில் கூட ஒரு ஸ்பூன் கலந்துட்டு இன்னும் இருக்கா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம வச்சுருந்த 55 கிராம் மாவு, மைதா மாவு, இதை சேர்த்துட்டு மாவு சேர்த்ததுக்கப்புறம் மெதுவாக லோ ஸ்பீடில் தான் அடிக்கணும். அதனால லோ ஸ்பீடில் மாவு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கடைசியாக நம்ம உருக்கி வச்சிருக்கிற சாக்லேட் அண்ட் வெண்ணெய் அந்த மிக்சர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்க போகிறோம். இதில் முட்டை இருக்கிறதுனால சூடாக ஊற்றுனீங்கன்னா முட்டை வந்து ஒரு மாதிரி தெரிஞ்சு வந்துடும். அதனால நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் கொஞ்சமாவது கோல்ட் ஆனதுக்கப்புறம் இதை ஊற்றுங்க. சூடாக இருக்கும்போது ஊற்றிடாதீங்க. ஊற்றிட்டு மறுபடியும் லோ ஸ்பீடில் ஒரு ஒரு நிமிஷம் அடிச்சுக்கிறேன். அதெல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இப்போது கேக் மிக்ஸ் தயாராயிருச்சு. அடுத்து இதை வந்து நம்ம 3 ரேம்கின்ஸ், அதாவது 3 கிண்ணத்துல ஊற்றிக்க போகிறோம். நான் முதல்ல அந்த கிண்ணத்துல, இது வந்து கிளே கிண்ணம், ரேம்கின்னு சொல்லுவாங்க. இது இல்லாதவங்க சாதாரண கப் இருக்கும் இல்லையா, ஹீட் ப்ரூஃப் கப், மைக்ரோவேவ்ல வைக்கிற மாதிரி கப் இருக்கும் இல்லையா, டீ கப்பு, அதில் கூட வைக்கலாம். நல்லா வெண்ணெய் தடவிக்கோங்க சுற்றி, அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த மிக்சரை 3 இதுலையா சமமாக நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை வந்து அவனில் 180 டிகிரி செல்சியஸ், 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 20 நிமிஷம் வச்சு எடுக்க போகிறேன். இது வந்து சாதா கேக் மாதிரி ஃபுல்லாக வெந்துடக்கூடாது, நடுவில் வந்து நம்மளுக்கு லூஸாக இருக்கணும். அதனால் ஒரு 20 நிமிஷம் வச்சா போதும். சுற்றி மட்டும் வேகணும், நடுவில் வந்து நமக்கு கொஞ்சம் ஈரமாக க்ரீமியாக இருக்கணும். அதனால் ஒரு 20லேருந்து 22 நிமிஷம் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷமாவது ஆற விடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா சைடில் நைஃபை வச்சு நல்லா இலச்சி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி தலைகீழ தட்டி எடுத்தீங்கன்னா சாக்லேட் லாவா கேக் தயார். இது வந்து சூடாக பரிமாறினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் நடுவில் இருக்கிறது நல்லா இலகி இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு கட் பண்ணிங்கன்னா அழகாக அந்த லாவா மாதிரியே வல்கனோவில் வர மாதிரி நல்லா வரும். இது ரொம்ப ஒரு அருமையான டெசர்ட். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.